வாழ்க வளமுடன். உலக மகளிர் அனைவருக்கும் மகளிர் தின வாழ்த்துக்கள். இளந்தளிர் பெண் குரல் தேடல் ஆன்றோர்களுக்கும் கல்வி சான்றோர்களுக்கும் அன்பு வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். பெண் எனும் பேராற்றல், அன்னையும் நாட்டையும் பெண் அளவிட தெரிய வேண்டும். ஆற்றல் பேராற்றலாய் மாறும்போது ஆகாத காரியம் உண்டோ அவனியிலே? பெண் முன்னின்று நடத்தினாலும் தடையில்லை. பெண்ணே முன்னிலை பெற வேண்டும் என்பதே என் நிலை. எல்லை மீறி தொல்லை கொடுப்பதா சுதந்திரம்? கரையினை தாண்டி கடலை சேருவது நதியின் இலக்கணம் என்றோ? நாளை விடியும் என்பார்களே, உங்களுக்கு விடிந்து விட்டதை என்று அறியீரோ என்ற வித்தை கொண்டு பெற்ற அறிவினை பெற்ற துணையோடு உற்ற துணையோடு எதிர்கொண்டால் வெற்றி உண்டே. என் வீர மகளிருக்கு மகளிர் தினம் மார்ச் எட்டு. பெண்ணே மயங்காதே, அறிவு கெட்டு தயங்காதே, துணிந்து தட்டு, திறக்கட்டும் கதவு உன் கைப்பட்டு. சக்தி என்னும் பெண் பாவையாகவே இருக்கிறது. மாதா பிதா குரு தெய்வம் இன் வரிசையில் முதலிடம் பெண்ணுக்குத்தானே. பெண் குழந்தை முதலில் தாயார் கற்பிக்கப்படுகிறாள். அக்குழந்தை மட்டுமே கடவுளை அறிவார். ஹிஸ்டரி ஆஃப் இங்கிலீஷ் பீப்புள் என்ற நூலில் சந்திர கிரகணத்தை கணிக்கக்கூடிய வல்லமை அக்கால பெண்கள் பெற்றிருந்தனர் என்கிறார் சர் வில்லியம் ஹண்டர். ஒரு நாட்டின் முன்னேற்றத்திற்கு அளவிடும் கருவி அந்நாடு பெண்களை எவ்வாறு மதிக்கிறது என்பதே ஆகும். மெய்ப்பொருளார் தாயும் சென்று பின் தாயை கூடி என்றார் பட்டினத்தார். கடவுள் நிலையடைவதற்கு பெண் இயல்பு இன்றியமையாததன்றோ. பல்லுயிர்களை தாங்கும் நாட்டை தாய் என்று வாழ்த்துகிறோம். மூவேல் உலகத்து தாயே என்றும் அம்மையென அருளிய வாரார் பெறுவார் அச்சாவோ என்று மாணிக்க வாசகர் அருளியிருந்தார். பழந்தமிழ் நாட்டின் ஆண் புலவரோடு பெண் புலவரையும் அணிந்திருந்தது. உதாரணமாக வெள்ளி வீதியார், ஔவையார், பெருங்கோப்பெண்டு இன்னும் பலர் பலர். இவர்களுடைய பாக்கள் புறநானூறு வேதகாலத்தில் உள்ளது. மேலும் சீதையின் நிறையும் பிரபாவதியும் சபரி இவர்களின் தவமும் குந்தி தமது புதல்வர்களுக்கு வீரம் ஊட்டியதும் காந்தாரி அரசவை ஏறி அரசியல் அறிவுறுத்தியதும் திரௌபதியின் அச்செயல் அருஞ்செயல்களுள் பெண்களின் பெருமைக்கு உரிமைக்கும் எடுத்துக்காட்டாக விளங்குகிறதன்றோ. பெண்கள் தனக்கினிய தலைவனை தானே தேர்ந்தெடுத்து வந்த பழக்கம் ஒன்றோ அந்நாளைய பெண்ணுருக்கு பெண் உரிமைக்கு போதிய சான்று. அக்காலத்தில் பெண்கள் அனைத்து துறைகளிலும் ஒடுக்கப்பட்டிருந்தனர். எனவே நாட்டு விடுதலையை விட பெண் விடுதலைதான் முதன்மையானது என்று கூறினார் பெரியார். பெண் கண்ணீர் விடும் நாடு வறுமை நாடு. பெயர் இல் பெண் இல்லையே உலகமேது, உயிர் ஏது, அன்பேது, கடவுள்தான் ஏது? பெண்ணை தெய்வமாய் போற்றுங்கள். பெண் என்பவர் பூமாதேவிக்கு ஒப்பிடுவோம். ஒரு சார்ந்த சொரூபிணி. உலக நியதியின் பெண்ணின் இலக்கணம் என்பது சக்தி பீடம். சக்தியின் சக்தியின் சொரூபம் பெண்கள். ஆண் பாதி பெண் பாதி இருந்து அர்த்தநாரீஸ்வரராக வழிநடத்துகின்றனர். பெண்களுக்கு நாடாளுமன்றத்திலும் ஆளக்கூடிய அதிகாரம் படைத்தவர்களாகவும் நாட்டை நிர்வகிக்கக்கூடிய பெண்களாகவும் அறுபத்தி மூன்று சதவீத இடஒதுக்கீடும் பெற்று நாட்டை வழிநடத்தி செல்கின்றனர். தற்போது நவீன காலங்களில் அதிநவீன கருத்தரித்தல் நிகழ்கிறது என்றாலும் கூட எங்கு எப்படி என்றால் பெண்மை என்ற கருவை தாங்கி உருதருபவள் பெண்தானே என்றால் மிகையாகாது. தாயாக, மகளாக, மனைவியாக, சகோதரியாக, தோழியாக, வழிகாட்டியாக, நலம் விரும்பியாக பல்வேறு உயிரோட்டம் உணர்ச்சிகளை கலவைதான் பெண் இருப்பது நிதர்சனம். வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். வாழ்க மகளிர் தினம், சிறக்கட்டும் மகளிர் தொண்டு. நன்றி, வாழ்க வளமுடன்.